Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம டேஸ்டியான Meen Kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த Meen Kulambu வந்து ரெஸ்டாரண்ட்ல செய்யற அதே டேஸ்ட்ல கொஞ்சம் கூட சுவை மாறாம அப்படியே இருக்கும்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு மீனை கழுவிட்டு உப்பு சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அதுக்கு மீனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே மீன் செய்கிறப்ப கல் உப்பு சேர்த்தாதான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து vavval meen தான் எடுத்திருக்கேன். வாவல் தான் கடல்லையே ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மீன். அதே மாதிரி இந்த மீனில் வந்து முள்ளே கிடையாது. சின்ன பிள்ளைங்க கூட நல்லா தைரியமாக மென்று சாப்பிட்ற அளவுக்கு ரொம்பவே நைஸாக இருக்கும் இதோட முள். இப்போ இது அப்படியே ஊறிட்டுருக்கட்டும். அடுத்ததாக நம்ம Meen Kulambu செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது கூட 5-6 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 பச்சை மிளகாயை எடுத்து சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட வேணாம். அடுத்து குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஆனால் கடைகளில் ஆயில் தான் சேர்ப்பாங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு கூடவே 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. தாளிதம்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடும். வெங்காயம் 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ கூடவே அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போகணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லையும் மீடியம் ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி வச்சுட்டு வதக்கிட்டே இருக்கணும்.
நம்ம இதில் பூண்டு இஞ்சிலாம் அரைச்சி சேர்த்துக்கிறதுனால கடாயில் ஒட்ட ஆரம்பிக்கும். கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். இது நல்லா வதங்கினதும் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்து நல்லா நைஸாக தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி முழுமையாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் மசாலா பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. 1-2 நிமிஷத்துக்கு வதங்கினா போதும், லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட தயிர் சேர்த்துக்கோங்க. இது 1/4 கப் அளவுக்கு இருக்கும். இந்த தயிர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர டைமில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம இதில் தக்காளி அதிகமாகவும் தயிர் கம்மியாகவும் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு தோசைக்கல் ஹீட் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ மீனை உள்ளே சேர்த்துக்கோங்க. தோசைக்கல்லோட சைஸை பொறுத்து 2-3 சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது 2 சைடும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லையும் மீடியம் ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் meen உடையாமல் இருக்கும். 2 சைடும் வெந்ததுக்கு அப்புறமா மீனை வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்ச மீனை சேர்த்துக்கலாம். மீனை மெதுவாக சேர்த்துக்கோங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த meen வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மீனை சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க.
லேசாக அந்த குழம்புக்குள்ளே meen உள்ளே போகிற அளவுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. meen வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மீனை பொரிச்சிட்டு சேர்த்துருக்கிறதுனால ஏற்கனவே நல்லா வெந்திருக்கும். அதனால் இப்போ நம்ம 3 நிமிஷத்துக்கு வேக வச்சா போதும். குழம்பு கொதித்து வெந்ததுக்கப்புறமா பாருங்க, meen நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம சுட சுட ஒயிட் ரைஸ் கூட சர்வ் பண்ணலாம். Meen Kulambu வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ரெஸ்டாரண்ட்டில் கடைகள்லாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. எப்பவும் ஒரே மாதிரி Meen Kulambu செய்யாமல் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான Meen Kulambu செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த Meen Kulambu செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த Meen Kulambu recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிரியங்கா அப்டே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.